வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு Accident. இதற்கு ராகு, செவ்வாய் மற்றும் கட்கா சார்ட் என்று ஒன்றிருக்கும். அதனை நாம் ரெஃபர் பண்ணால் எளிதாக கண்டுகொள்ளலாம். அதாவது இதற்கு பல காரணங்கள். அதாவது இந்த Accident எப்போது நிகழ்கிறது என்றால், நம் முன்னோர் நட்சத்திரம், நம் முன்னோர் நட்சத்திரம்னா தலம், அதாவது ஒரு அமாவாசையை வச்சு ஒரு கணக்கு பண்ணுவாங்க ஒரு சார்ட்டில், ஒருவருடைய சார்ட்டில். அப்போ அந்த நட்சத்திரம் மூல நட்சத்திரமாக அமைகிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்போ அதற்கு ஒன்பதாம் திரிகோண நட்சத்திரத்தில் வரும்போது தான் இந்த நிகழ்வு நிகழ்கிறது. அடுத்தது ராகுவை பார்க்க வேண்டும். ராகு பிடித்தாலே போதும். ராகு கிரகத்தின் நிலைப்பாடு பிறந்த ஜாதகத்தில். அடுத்தது ஆகாத லக்னம், ஆகாத நேரம் என்று கட்கா சார்ட்டில் கூறியிருப்பார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நேரம், என்னென்ன நட்சத்திரம், எது திதி ஒத்து வராது என்று அந்த சார்ட்டை உபயோகப்படுத்தி பார்க்கலாம். அடுத்தது மேலை நாட்டினரின் ஆஸ்பெக்ட் மெத்தட், அதாவது 90 டிகிரி, 22 டிகிரி, 45 டிகிரி, 90 டிகிரி, 180 டிகிரி, இது ஆகாத பார்வை என்று அவர்கள் குறிப்பிடுவார்கள். கேந்திர பார்வை என்று சொல்லலாம், நாம் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது நமது ஜாதகத்தில் 8ஆம் அதிபதி அந்த நேரத்தில் எங்கு அமைகிறது அதை கவனிக்க வேண்டும். அடுத்தது செவ்வாய் சனி இணைவு. அடுத்தது பாதகாதிபதி நிலைப்பாடு. அடுத்தது 6, 8, 12 தொடர்பு, அதாவது நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரநாதர். பெரும்பாலும் கீழே விழுவதற்கு ராகுதான் அதிபதியாக இருக்கின்றது. ஆக இந்த ராகு தசாபுத்தி அந்தரத்தில் அது நிகழும். இப்போது நாம் இவை ஒன்றொன்றாக எப்படி அதோடு அந்த நிகழ்வோடு ஒத்துப்போகிறது என்று பார்ப்போம். இந்த நிகழ்வு 29/4/2004 1 மணிக்கு நிகழ்ந்தது. அப்பொழுது 1 மணிக்கு கடக லக்னம். ஆக கட்கா சார்ட் விதிப்படி அது செட் ஆயிட்டது. அடுத்தது ராகு. ராகு இது ரிஷப லக்ன ஜாதகம். ஆதலால் 12ஆம் இடத்தில் ராகு வருகின்றது மேஷத்தில். ஆக அவருக்கு ராகு தசாபுத்தி நிகழ்வு. கல்லு தடுக்கி ஒரு சின்ன இன்சிடெண்ட், முட்டியில் பேட்டோலா என்பார்கள், அது டயலைட் ஆகிவிட்டது, அவ்வளவுதான். அடுத்தது பொதுவாக ஜோதிட வல்லுநர்கள் என்ன கூறுவார்கள் என்றால், ஜாதகத்தில் உள்ள செவ்வாய்க்கு 180 டிகிரியில் ராகு வரும்போது இந்த விபத்து நடக்கலாம் அப்படி என்று சொல்வார்கள். ஆக அன்று செவ்வாய் அவர் ஜாதக சார்ட்டுக்கு 180 டிகிரியில் ராகு வரும்போது தான் நிகழ்ந்தது மேஷத்தில். ராகு சூரியனுடன் ராசியாதிபதி, ராகு சூரியன் சேர்ந்தால் கிரகண சகம் என்று சொல்வார்கள். கிரகண சகம் கணக்கு போட்டால் மக நட்சத்திரம் வரும். அன்று நடந்த நிகழ்வு மக நட்சத்திரத்தன்று தான், அவர் பிறந்த நட்சத்திரத்தன்றே நிகழ்ந்தது. ஆக நாம் 12ஆம் இடம் பார்த்தோம், ராகு பார்த்தோம், கட்கா சார்ட் படி பார்த்தோம், எல்லாமே ஒத்தாய். அடுத்தது மேலை நாட்டினர் அவர்கள் கூறுகிறபடி பார்ப்போம். அதாவது 8ஆம் அதிபதி குரு 180 டிகிரி யுரேனஸுக்கு நிற்கின்றது. அது யுரேனஸ் விருச்சிகம் பற்றி நான் முன்பே கூறியிருக்கின்றேன். அதாவது யோசிக்காமல் செய்வது, அந்த நிலைப்பாட்டை குரு தந்து விடுகின்றது, குருவும் யுரேனஸும். அடுத்தது சனி 45 டிகிரி நெப்டியூன், அதாவது பாதுகாப்பு அற்ற நிலை, உடல்நல கோளாறு ஏற்படும் என்று. ஆக சனியும் நெப்டியூனும் அதை செய்து விடுகின்றது. புதன் 45 டிகிரி யுரேனஸ், நமது புத்தி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும் அந்த டைம். ஆக ஒரு முடிவை நாம் டக்கென்று எடுக்க முடியாத சூழல் உருவாகி விடுகின்றது. ஆனால் முடிவு டக்கென்று தான் எடுக்க வேண்டும். ஏனென்றால் அடுத்தது செவ்வாய் சனி இணைவு. இந்த ஜாதகத்தில் செவ்வாய் சனியும், செவ்வாய் இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதி, அவர் மாரகஸ்தானத்தில் அதாவது மிதுனத்தில் செவ்வாய் சனியுடன் இருக்கின்றார். செவ்வாய் சனி பார்வை கொடிய பார்வை 8ஆம் இடத்திற்கு விழுகிறது. அதாவது தனுசில் ரிஷப லக்னத்திற்கு 8ஆம் இடம் தனுசு, அதில் விழுகிறது. இது என்னமோ சொல்லி வச்ச சார்ட் மாதிரி இருக்கு. ஆக இதில் உள்ள கிரக நிலைப்பாடுகள் எல்லாமே செட் பண்ண மாதிரி அமைந்து போயிடுது, அதோடு ஒத்து போகிறது. நாம் என்ன பேராமீட்டர் போட்டுக்கிறோமோ, அதாவது அதை தம் ரூல் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அதாவது குத்து மதிப்பாக ஒரு டெசிஷன் எடுக்கிறோம், அதோடு இது ஒத்து போகிறதா என்று பார்க்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது எல்லா விதத்திலும் ஒத்து வருகின்றது. ஆக முதலை வாய் மாட்டின மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இதில் நம்ம எஸ்கேப் ஆகணும்னா நம்ம 8ஆம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இதைத்தான் ஒருவர் நமது நாட்டில்தான் அவர் வாங்கிய பட்டங்கள் ஃப்ரீ பஸ் முன்னுரை என்று சொல்வார்களே, முன்னுரை ஒரு பக்கம், அடுத்த பக்கம் வரணும், இந்த ரெண்டு பக்கமும் அவர் அவ்வளோ பட்டம் வாங்கியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த 8ஆம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி வலுவாகும் போது இந்த மாதிரி சூழலிலிருந்து தப்பிக்கலாம். அதாவது இறந்தா விட்டோம் என்று நினைப்பவன் பிழைக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்வார்கள். அதே மாதிரி தான் இந்த சார்ட்டில் நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது இவ்வளவு ரொம்ப இக்கட்டான கிரக நிலைகள் இருக்கின்றது. இதை எதற்கு சொல்கின்றோம் என்றால், நீங்கள் உதாரணமாக நாம் ஒரு தவறான ஒரு முடிவு எடுக்கிறோம். அதாவது முடிவு என்ன செய்யறதுன்னு தெரியாது, குழம்பி போவோம். அந்த மாதிரி குழம்புற ஸ்டேஜுக்கு நீங்கள் இந்த சனி, குரு, சூரியன் இதெல்லாம் நீங்கள் கணக்கிடும்போது உங்களுக்கு இன்னும் ஒன்று, சூரியன் 45 டிகிரி செவ்வாய் இருந்தால் Accident, பதட்டம். ஆக இவையெல்லாம் ஒத்துப்போகிறது. அப்போ நாம் தோராயமாக கணக்கிடலாம். அதாவது சூரியன் எங்கே இருக்கிறதோ அது நாலாவது ராசியில் செவ்வாய் வரும்போது நமக்கு ஒரு டென்ஷன் வரும். ஆக யுரேனஸ் அதை எடுக்கிறோம். குரு இந்த மாதிரி வரும்போது நமக்கு ஒரு யோசிக்காமல்.